அனைவருக்கும் வணக்கம். சத்தியம் தொலைக்காட்சினாவே முக்தார் அவர்களுடைய முகம்தான் எல்லாருடைய ஞாபகத்துக்கும் வரும். அவர் நடத்துகிற நேருக்கு நேர் நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை அவரை தவிர வேறு யாரும் அந்த அளவுக்கு செய்ய முடியுமா என்னன்னு தெரியல. அவ்வளவு நேர்த்தியாக அந்த நிகழ்ச்சியை கொண்டு போவார். கடந்த 2022 அக்டோபர் 28 நேருக்கு நேர் விவாதத்தில் SELVI அவர்களை அழ வச்சிருப்பார். அவர் கேட்ட கேள்வியிலெல்லாம் அந்த அம்மாவுக்கு அழுகை வரல, மகளை நினச்சி அந்த அழுகை தானாக வருது. அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்துட்டு கூட SELVI அம்மா நம்மக்கிட்ட பேசினாங்க. அது போக நிறைய தோழர்கள் எத்தனையோ பேர் வந்து ஃபோன் பண்ணியெல்லாம் பேசினாங்க. இந்த முக்தார் ஏன் இப்படி பேசுகிறாரு, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, அந்த அம்மாவை அழு வச்சுட்டாரு, முக்தார் மீது ஒரு அதிருப்தி, இவர் இப்படி பேச மாட்டார், ஏன் இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறாரு, ஏன் இந்த அம்மாவை அழு வச்சு தாட்டி விடுறாரு அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் பேசுனாங்க. அப்போவும் சொன்னேன், நிறைய பேர்த்துக்கிட்ட இதை சொன்னேன். சத்தியம் தொலைக்காட்சின்னு ஒரு நிர்வாகம், அந்த நிர்வாகத்துக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு, அதுவும் முக்தாருடைய கொள்கையும் வேறு வேறாக இருக்குது. அதனால தான் இந்த சிக்கல். சத்தியம் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் ரவிக்குமாருக்கு ஆதரவாக நின்று இந்த ஸ்ரீமதி கொலையை தற்கொலைன்னு மாற்றணும், அதுதான் சத்தியம் தொலைக்காட்சிக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அவங்க அதை நேர்த்தியாக செஞ்சாங்க. முக்தாருடைய பேட்டியை தவிர மற்ற எல்லா செய்திகளையும் பாருங்கள், எல்லாமே ஸ்ரீமதிக்கு எதிராக இருக்கும், ரவிக்குமாருக்கு ஆதரவாக இருக்கும். இதுதான் சத்தியம் தொலைக்காட்சிக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இதே வேலையை முக்தார் கையில் கொடுத்து அதை செய்ய சொல்கிறாங்க. ஆனால் அதையும் சரி வர அவர் செய்யலை. அவருக்குன்னு ஒரு மனசாட்சி, அவருக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு, அவருக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது. அதை கடந்து ஒரு பிள்ளையோட சாவில் போய் நம்ம இப்படி இப்படி பண்ணுறது அப்படின்னு அவருக்கும் மனசு கேட்கல. அந்த நிர்வாகம் எதிர்பார்த்த எந்த ஒரு கேள்வியையும் கேட்கல. நிர்வாகத்துக்கு என்ன பிரச்சனை? ரவிக்குமாரை காப்பாற்றணும். ஏன்னா அவங்க பாஜக அதிமுக அந்த லைனில் போகிறவங்க. அது மட்டுமல்ல, சீமான் கிட்ட பணத்தை வாங்கிட்டு சீமானுடைய அரசியலை தூக்கி பேசுறது, சீமானை வளர்த்து விடுறதுக்கு சீமான் கிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க, அதிமுக கிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க, இந்த ரவிக்குமார் கிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க.
ஸ்ரீமதி கொலையை தற்கொலைன்னு மக்களை நம்ப வைக்கணும். அதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்ரீமதி வழக்கில். அதுக்கு உதாரணமாக நிறைய எடுத்து காட்டலாம். வேண்டாம், அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போது அவ்வளோ மோசமான அந்த சேனல்லிருந்து இப்போது முக்தார் அவர்கள் வெளியேறி தனியாக ஒரு சேனலையே உருவாக்கிட்டார். அவரும் அவருடைய நண்பரும் இணைந்து my India 24x7 அப்படின்னு ஒரு சேனலை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இதை பற்றி விவாதிச்சிருக்காங்க. முக்தார் ஏன் அந்த மாதிரி கேள்வி கேட்குறாரு, அந்த அம்மாவை அழு வச்சு தாட்டிட்டாரு. அந்த கேள்விக்கு பயந்து அந்த அம்மா அழுவலை. அந்த அம்மா அழுததெல்லாம் தன்னுடைய மகளை நினச்சி. முக்தாருடைய கேள்விக்கு பயந்து அழலை. சத்தியம் தொலைக்காட்சி நிர்வாகத்துக்குன்னு ஒரு தனி அரசியல் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது. அதே மாதிரி தோழர் முக்தாருக்கும் ஒரு அரசியல் இருக்குது, கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது. இது ரெண்டுமே நேர் எதிரானது. சத்தியம் தொலைக்காட்சி எப்போவும் அதிமுக பாஜக அந்த லைனில் தான் போகும். அந்த லைனில் தான் ரவிக்குமாரையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறது. ஸ்ரீமதிக்கு எதிராக ரவிக்குமாரை காப்பாற்றணும் அப்படின்னு துடித்த சேனல்களில் சத்தியம் தொலைக்காட்சியும் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. செல்வியம்மாவை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உட்கார வச்சு எடக்கு முடக்கான கேள்வியை கேட்டு அவங்கள எப்படியாவது டவுன் பண்ணணும், செல்வியுடைய பேரை கெடுக்கணும், ஸ்ரீமதி தற்கொலை தான் அப்படின்னு நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டது தான் அந்த நேருக்கு நேர் நிகழ்ச்சி. அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் அவரால் என்ன முடியுமோ, எதையெல்லாம் தவிர்க்க முடியுமோ எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒரு பொதுவான நிகழ்ச்சியாக யாருக்கும் சாதக பாதகம் இல்லாமல் அதை நடத்தி முடிச்சிட்டார். செல்வியம்மாவே கேட்பாங்களே, முக்தார் சரியில்லை அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, அவர் வேலை பார்க்குற இடம் அந்த மாதிரி, அவர் வாங்குகிற சம்பளத்துக்கு ஏதோ ஒரு வேலையை பார்க்கணுமே, அதனால் அப்படி கேட்டிருக்காரு. அவருக்கு அப்படியெல்லாம் கேட்கணும்னு தோணியிருந்தால் இன்னும் அதிகமாக கேட்டிருப்பார், அதிகமாக உங்களை அள வச்சு ஓட விட்டுருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு கேள்வி கேட்குற திறன் அதிகம். ஆனால் உங்களையெல்லாம் அளவாக கேள்வி கேட்டு உங்களை கொஞ்சமாக அழு வச்சு தாட்டியிருக்காரு. ஏன்னா அவருக்குன்னு உணர்வுகள் இருக்குமில்ல. பெற்ற மகளையே இழந்து தவித்து கொண்டிருக்கும் அந்த தாயை நேருக்கு நேராக உட்கார வைத்து இப்படியான கேள்விகளை எல்லாம் கேட்டு அந்த அம்மாவை அழ வைக்கணுங்கிற ஆசை அவருக்கு இல்லை, ஆனால் அந்த நிர்வாகத்துக்கு இருந்தது.
ஒரு குற்றவாளி போல, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டது போல நேருக்கு நேர் உட்கார வச்சு அந்த விவாதம் நடத்துறது இருக்குல்ல, அதில் அவருக்கு கொஞ்சமும் ஈடுபாடு இல்லை. ஆனால் அந்த நிர்வாகம் அதை செய்ய சொல்லுது. அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு எடக்கு முடக்கான கேள்விகளை கேட்டு அந்த அம்மா வாயிலேயே எதையாவது உளர வச்சு அதை வச்சு நாம் அரசியல் பண்ணலாம், இதை வச்சு இது தற்கொலைன்னு சொல்லி மூடி மறைக்கலாம், அதனால் அந்த அம்மாவை சீக்கிரமாக கூட்டிக்கிட்டு வா, உட்கார வச்சு எடக்கு முடக்கான கேள்விகளை கேட்டு அந்த அம்மா வாயில் எதையாவது உளரட்டும், அப்படி உளறதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பெரிய பெரிய ஆளுமைகளை கண்டு பேட்டி எடுக்கிற இந்த முக்தாரை பயன்படுத்தி இந்த செல்வியுடைய பேரை கெடுக்க பார்த்தாங்க. அதையும் சமாளிச்சுட்டு வந்துட்டாங்க செல்வி அம்மா. அதுக்கு அப்போது அந்த அளவுக்கு உண்மை இருக்கவும் தான் எத்தனையோ இடத்துல எத்தனையோ அரசியல்வாதிகள் முக்தார்கிட்ட தோற்று போயிடுவாங்க. ஆனால் செல்வி அவர்கள் அந்த இடத்துல எங்கேயுமே ஸ்லிப் ஆகலை. அவரே மிரண்டுட்டார். தோழர் முக்தார் அவர்களே மிரண்டுட்டார், இந்த அம்மா இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னு. நிறைய கேள்விகளை கேட்டு அந்த அம்மாவை நோகடிக்கணும், அந்த அம்மாவை ஓட விடணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு லூஸ் டாக் விடும், அதை வச்சு நாம் அரசியல் பண்ணணும், அதை வச்சு இது தற்கொலை தான் மூடி மறைக்க பயன்படும், அதனால் அந்த அம்மாவை உட்கார வச்சு நீ பேட்டி எடு, இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு அந்த அம்மாவை நோகடிக்கணும் அப்படின்னுலாம் சொல்லி அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டே வேற. அந்த சத்தியம் தொலைக்காட்சி நிர்வாகம் அவர் அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கு. அந்த எண்ணம் முக்தார் அவர்களுக்கு இல்லை. அவரால் அதை செய்ய முடியல. செய்ய முயற்சி பண்ணுறாரு. நாம் சம்பளம் வாங்குகிற இந்த கம்பெனிக்கு ஆதரவாக நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு, முடியல, மனசு ஒத்துக்கலை. அதனாலேயே நிறைய கேள்விகளை அவர் தவிர்த்துட்டு போயிருப்பார். அந்த நிர்வாகம் என்ன நினைச்சதோ அதை இவர் செய்யலை. அவங்க நினைச்சதே வேற. முக்தார் இப்படியெல்லாம் செய்வார் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தது, அதை அவர் செய்யலை. அதான் முக்தார். மேலும் my India 24x7 அப்படிங்கிற சேனல் மென்மேலும் வளர்ச்சி பெற வாழ்த்துக்கள்.